الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عن أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: تفتح أبواب الجنة كل يوم اثنين وخميس، فيغفر في ذنبك اليومين لكل عبد لا يشرك بالله شيئا، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய முஃமினான மக்களுடைய ஒற்றுமைக்கான பல்வேறு வழிகளை தன்னுடைய நபிமொழிகளின் வாயிலாக போதித்திருக்கிறார்கள். அந்த வரிசையிலே இரண்டு மனிதர்கள், இரண்டு சாரார்கள், ஏதேனும் அவர்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் கூட 3 நாட்களுக்குள்ளாக தமக்கு மத்தியிலே நின்று போன அந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து விட வேண்டும், சலாம் கூறி பழைய அமைப்பிலேயே மாறிவிட வேண்டும் என்ற கருத்தை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு நபிமொழிகளிலே வலியுறுத்தியிருக்கிறார்கள். அந்த வரிசையிலே சுனன் அபீ தாவூத் என்ற ஒரு நபிமொழி கிரந்தம், அதிலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழியும் இடம்பெற்றிருக்கிறது. 3 நாட்களுக்குள்ளாக ஏன் சமாதானமாக வேண்டும் என்ற காரணம் அந்த நபிமொழியிலே விவரிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், துஃப்தஹு அப்வாபுல் ஜன்னதி குல்ல யௌமின் இஸ்னைனி வ கமீஸ். சுவர்க்கத்தினுடைய வாசல்கள் வாரத்திற்கு 2 நாட்கள் திறக்கப்படுகிறது. திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் சுவர்க்கத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது.
ஃபீ தன்பிக அல்-யௌமைன். அந்த இரண்டு நாளிலும் ரப்புல் ஆலமீன் மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கான மன்னிப்பை அவன் தாராளமாக வழங்கிக் கொண்டிருக்கிறான். யாருக்கெல்லாம் மன்னிப்பு வழங்குகிறான் என்று சொன்னால், லிகுல்லி அப்தின், அவனுடைய எல்லா அடியாருக்கும் மன்னிப்பை வழங்குகிறான். லா யுஷ்ரிகு பில்லாஹி ஷைஆ, அல்லாஹுவை கொண்டு எந்த பொருளையும் எந்த வஸ்துவையும் இணை வைக்காத, இணை கற்பிக்காத, அல்லாஹுக்கு நிகராக இந்த பொருள் இருக்கிறது, அல்லாஹுக்கு துணையாக இந்த அடியார் இருக்கிறார் என்ற ரீதியில எந்த பொருளுக்கும் எந்த பொருளையும் இறைவனுக்கு இணை வைக்காத எல்லா அடியார்களுக்கும் ரப்புல் ஆலமீன் பாவ மன்னிப்பை வழங்குகிறார். லிக்குல்லி அப்தின் லா யுஷ்ரிகு பில்லாஹி ஷைஆ, இணை வைக்காத எல்லா அடியார்களுக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குகிறான். ஆனால் அதே நேரத்திலே ஒரு இரண்டு அடியார்கள், இரண்டு மனிதர்கள், அவர்களுக்கு மத்தியிலே கருத்து முரண்பாடு ஏற்பட்டு பேச்சுவார்த்தை இல்லாமல் அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். இந்த அடியார்களுக்கு ரப்புல் ஆலமீன் மன்னிப்பை வழங்குவதில்லை. மாறாக வானவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், ஃபயுகாலு உன்துரு ஹாதைனி ஹத்தா யஸ்தலிஹா, நீங்கள் தாமதமாக இருங்கள், சற்று பொறுத்திருங்கள், இந்த இருவருடைய விஷயத்தையும் அப்படியே விட்டு வையுங்கள். ஹத்தா யஸ்தலிஹா, அந்த இரண்டும் இணக்கமாகிற வரை, அந்த இருவரும் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் சமாதானமாகிற வரை நீங்கள் அவர்களை அப்படியே நிறுத்தி வையுங்கள் என்று வானவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் கட்டளையிடுவதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்திருக்கிற இந்த நபிமொழி சுனன் அபீ தாவூத் என்ற நபிமொழி கிரந்தத்திலே பதிவாகியிருக்கிறது. எல்லோருக்கும் மன்னிப்பை வழங்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அவனுக்கு இணை கற்பிக்கக்கூடியவனுக்கு மன்னிப்பை வழங்காமல் இருக்கிறான் என்பது நமக்கு புரிகிறது. இணை கற்பித்தல் என்பது எவ்வளவு பெரிய பாவமோ, இஸ்லாத்தை விட்டே வெளியே போய்விடக்கூடிய, ஈமானுடைய பாக்கியத்தையே இழந்துவிடக்கூடிய எவ்வளவு துரதிருஷ்டமான செயலாக இருக்கிறதோ, அதற்கு ஒப்பாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு மனிதர்களுக்கு மத்தியிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பிணக்குகளையும் கூறியிருக்கிறார்கள். கருத்து வேறுபாடும் கருத்து முரண்பாடும் வருவது இயல்பாக இருந்தாலும் கூட அவைகளை உடனடியாக சரி செய்து சமாதானப்படுத்தி சீரான நிலையிலே சமன்படுத்தி நல்ல நிலைக்கு வந்துவிட்டால்தான் அல்லாஹுடைய மன்னிப்பும் அல்லாஹுடைய பொருத்தமும் கிடைக்கும். இணை வைப்பதற்கு இணையான ஒரு மிகப்பெரிய பாவமாக மனிதர்களுக்கு மத்தியிலே ஏற்படக்கூடிய பிணக்குகளை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இந்த விஷயத்திலே எந்த அளவுக்கு முஸ்லிம்கள் கவனமாக இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு தான் மனித சமுதாயத்திற்கு மத்தியிலே, முஸ்லிம் சமுதாயத்திற்கு மத்தியிலே ஒற்றுமையை பார்க்க முடியும் என்பது அண்ணலாரின் அரிய கண்டுபிடிப்பாகும். முஸ்லிம்கள் ஒற்றுமையோடு இருங்கள், முஸ்லிம்கள் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து வாழுங்கள், ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றிக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் குர்ஆனுடைய வசனங்கள் சொல்லிவிட்டு சாதாரணமாக சொல்லிவிட்டு சென்றதை போன்று தெரிந்தாலும் அதனுடைய ஆழிய கருத்துக்களை, எந்தெந்த விஷயங்களை மனித சமுதாயம் எடுத்து நடக்க வேண்டும் என்ற தீட்சணியமான காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டியலிட்டு காட்டியிருக்கிறார்கள். இந்த அடிப்படையிலே தான் குடும்பங்களிலே, நண்பர்களுக்கு மத்தியிலே, உறவினர்களுக்கு மத்தியிலே, நம்முடைய ஊரார்களுக்கு மத்தியிலே பிணக்குகள் ஏற்பட்டு விடுமாயின் அதை உடனடியாக சரி செய்து கொள்ள வேண்டும், சமன் செய்து கொள்ள வேண்டும் என்பதை மார்க்க விற்பனர்கள் 3 நாட்களாகவே சரி செய்ய வேண்டும் என்ற கால அவகாசத்தை இந்த நபிமொழியினுடைய பின்னணியிலே எடுத்து எழுதியிருக்கிறார்கள். அல்லாஹுவும் அவருடைய தூதரும் எந்த உயரிய வழிமுறைகளை மனித சமுதாயத்திற்கு போதித்து சென்றிருக்கிறார்களோ அதை நாமும் உலக முஸ்லிம்களும் எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் தந்தருவானாக.